சாந்தி, வீட்டுல அம்மா நல்லா இருக்காங்களா?
அம்மா எப்போ அழுதுகிட்டே இருக்காங்க.
ஏ
உங்களை வீட்டை விட்டு விரட்டினாங்களே ஒரு முரடுன்னு ஒரு முரட்டு பொண்ணு, அவங்க எங்க அப்பாவை ஆட்டி படிச்சிட்டு இருக்காங்க மாமா.
அவங்க உட்கார சொன்னா உட்கார்றாரு, நிக்க சொன்னா நிக்கிறாரு.
ஏ சிங்கி, குழந்தைங்க சொல்றத புரிஞ்சுக்கிட்டியா?
இதுல புரியறதுக்கு என்ன இருக்கு? நீங்க பாடுனீங்க, குழந்தைங்க ஆடினாங்க, அவ்வளவுதானே.
நீயும் மூளையும் ஒரு முரட்டு பொண்ணு ஒரு முரடன். அவங்க உட்கார சொன்னா அப்பா உட்கார்றாரு, எழுந்திருக்க சொன்னா எழுந்திருக்கிறாரு. இதுவே புரியலையா?
இதே மாதிரிதான் விஷ ஊசிங்கிற ஒரு துப்பறிய நாவல்ல குழந்தைங்க வருது, தகவல் சொல்லுது, ஆனா எல்லாமே பொய். நானே கண்ணால பாக்கணும், காதால கேட்கணும், அப்பதான் எதையும் நம்புவேன்.
நீயே உன் கண்ணால பார்த்து காதால கேட்கணும். வா.
அம்மா, சாந்தி மோகன் வீடு இதுதானே?
ஆமாங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
நீ உள்ள போ. என்ன விஷயம்?
சாந்தியோட தகப்பனார பார்க்கணும்.
ஏன்
இந்த பரிசை அவர்கிட்ட கொடுக்கணும்.
கொடுக்கறது?
பெற்றோர் தினத்துக்கு சாந்தியோட அப்பா வரல, அதனால அவரை நேராவே பார்த்து கொடுக்கணும்.
வாங்க ஃபாதர், வாங்க சிஸ்டர்.
ஸ்தோத்திரம்மா.
மோகன் சாந்தி படிக்கிற கான்வென்ட்ல இருந்து நீங்க வந்திருக்கிறதா வேலைக்காரி சொன்னாங்க. உங்களை பார்க்க நானே வந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். நீங்க தான் அந்த குழந்தைகளுக்கு பாட்டியம்மாவா?
ஆமா சாமி. ரெண்டு பேரும் நல்லா படிக்கிறாங்களா?
படிப்புல மட்டும் இல்லை, பண்பு அன்பு எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் கிளாஸ். அந்த குழந்தைகளுக்கு சதா உங்க ஞாபகம் தான். உங்களுக்கு?
நான் உங்களை மறந்தாதானே நினைக்கிறதுக்கு.
ஃபாதர், பரிசு அம்மாட்டே கொடுத்துருங்களேன்.
சாந்தியோட ஃபாதரை நான் நேரா பார்க்கணும். அவர் வீட்டுல இல்லைங்களா?
மாடியில தான் இருக்கான். நீங்களே நேர்ல பார்த்து கொடுத்துடலாம்.
Thank you.
Father படிக்கட்டு ஏறலாமா? நானே போய் கூப்பிடுறேன். விமலா, விமலா, சேகரை பார்க்க யாரோ வந்திருக்காங்க, கூட்டிட்டு வா.
சரி.
இவளேதான், இவளேதான்,
இவளே தானே?
இவளோட அப்பாவை தான் சேகர் கொன்னது. சேகர் கூட இருந்ததும் இவதான்.
இவளை பார்த்தா அப்பனை பறி கொடுத்த மாதிரி தெரியலையே.
அதுதான் எனக்கு புரியல.
அம்மா, உங்க கால் வலி எப்படி இருக்கு? சாந்தி சொன்னா நல்ல மருந்தா ஏதாவது போட்டீங்களா?
நல்ல மருந்து ஒண்ணு என்கிட்ட இருந்தது. ஆத்திரத்துல அதை தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப கஷ்டப்படுறேன்.
அதே ஆளுதான், அதே ஆளுதான். உங்களை மாதிரியே இருக்காரே.
சொன்னா கேட்டியா? சவால் ஊட்டிய என் சிங்கி.
ஆச்சரியமா இருக்கு.
சிஸ்டர், பரிசை கொடுக்கலாமே.
ஆமா, நீங்க யாரு?
மோகன் சாந்திக்கு சித்தி மாதிரி.
இவர் யாரு?
அவரு என் அங்கிள் மாதிரி.
ஓஹோ, எல்லாமே மாதிரி தானோ?
மேல கொண்டு போ.
ஃபாதர் ஒரு thanks கூட சொல்லாம போறாரு. ஏம்மா அவர் ஒரு மாதிரியா இருக்காரு?
அதுவா வேற ஒண்ணும் இல்ல, அவர் ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு, டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு பார்த்தேன். இங்க விட்டாதானே. அப்ப ஃபாதர் எங்களுக்கு வேலை இருக்கு.
இனிமேதான் எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஸ்தோத்திரமா. வாங்க சிஸ்டர்.
ஸ்தோத்திரம் சாமி.
ஸ்தோத்திரப்பா.
இந்த மூர்த்தி சாமி வண்டியில சாமிங்க ஏறினது என் பாக்கியம்.
சிங்கி துப்பு அரிஞ்சிய இப்ப எப்படி?
நான் உங்களுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டேன். இப்பதான் எனக்கு எல்லா உண்மையும் புரியுது. உடனே உங்க தங்கச்சிக்கும் என் அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணிட வேண்டியதுதான்.
நீ நினைச்சுன்னா கல்யாணம் பண்ணுவ, நினைச்சுன்னாக்க கல்யாணத்தை நிறுத்துவியா?
அந்த பாவத்துக்காகத்தான் இப்ப பிராயச்சித்தம் பண்ண போறேனே. டெட் பாடின்னு ஒரு நாவல்ல, கொஞ்சம் பொறுங்களேன்.
அரங்கு பல்ல உடைச்சு போடுவேன்.
அந்த நாவல்ல கதாநாயகி கதாநாயகனை கொலகாரன் சந்தேகப்பட்டா. கடைசியில பார்த்தா கதாநாயகன் கொலகாரன் இல்ல. அப்புறம் என்னாச்சு தெரியுமா?
என்னாச்சு?
கதாநாயகி கதாநாயகனை காதலிக்க ஆரம்பிச்சுட்டா. அதே மாதிரி இப்போ நான் உங்களை
காதலிக்க போறேன்.
நம்ம நன்மைக்காக பாடுபட்ட ஒரு நல்ல மனசை புண்பட வச்சுட்டோமேன்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா.
அப்படின்னா இப்ப அந்த மாமா இங்க வந்தா நீ சந்தோஷமா வரவேற்பியாமா?
அது மட்டும் இல்லை, அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க கூட நான் தயங்க மாட்டேன்.
இப்ப என்ன நடந்து போச்சு? அப்படிலாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம். அதான் நான் வேண்டாங்கிறேன். தங்கச்சி, உன் கவலையெல்லாம் தீர்த்து வைக்கதான் நான் வந்திருக்கேன்.
அம்மா நல்லா ஏமாந்தியா? நாங்க தான் மாமாவையும் அத்தையும் இங்க கூட்டிட்டு வந்தோம்.
அத்தையா?
அத்தை சாரி, இது வரைக்கும் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இது சாதாரண சிங்கி. பாத்தியா எப்படிப்பட்ட தங்கச்சிகளுக்கு நான் அண்ணனா இருக்கேன். ஒரு தங்கச்சி கல்யாணமாயி புள்ள குட்டியோட கஷ்டப்படுறா, இன்னொரு தங்கச்சியோட கல்யாணத்தை நிறுத்தி நீ அழ கொட்டிட்ட.
சாரி சுந்தர், சேகர் மாதிரியே நீங்க இருந்ததுனால நீங்க தான் கொலைகாரன்னு நான் நினைச்சிட்டேன்.
சாந்தி, மோகன் உள்ள போங்க. என்ன சொன்னீங்க? அவரு கொலைகாரரா?
ஆமாங்க, சேகர் செஞ்ச கொலையை நான் என் கண்ணால பார்த்தேன்.
இல்ல, இது சுத்த பொய், நான் நம்பவே மாட்டேன். அண்ணா, அவரை கொலைகாரன்னு சொல்றது ஆண்டவனுக்கே பொறுக்காது. தீய பழக்கங்களுக்கு அடிமையானவர் தான். ஆனா பிறருக்கு தீமை செய்யறத நினைச்சு கூட பார்க்க மாட்டாரு. முதல்ல கொலை செய்யற அளவுக்கு துணிச்சல் இருக்குமாங்கிறது என்னால நம்பவே முடியலன்னா.
அந்த சந்தேகம் எனக்கு உண்டுமா.
அப்போ நான் கண்ணால பார்த்தது?
நீ கண்ணால பார்த்தது உண்மை, தான் கொலை செய்துட்டதா சேகர் நம்பிக்கிட்டு இருக்கிறது உண்மை. ஆனா அந்த உண்மையிலதான் ஏதோ மர்மம் இருக்குன்னு சொல்றேனே.
மர்மம் இதோ அஞ்சே நிமிஷத்துல துப்பு தொலைக்கி.
துப்பிட்டு வேற தொலைக்கிறியா? ஏதாவது தொலைக்கிறதா இருந்தா பின்னால போய் எச்சி பாத்திரம் போய் தொலைக்க.
அண்ணா, நான் தப்பு பண்ணிட்டேன். அவர் இப்படி ஒரு ஆபத்தான நிலைமையில இருக்காருன்னு தெரிஞ்சிருந்தா நான் அவரை விட்டு பிரிஞ்சிருக்கவே மாட்டேன். நான் இப்போ புறப்படுறேன். அந்த பொல்லாதவங்க என்னை எப்படி கேவலப்படுத்தினாலும் சரி, இனிமே நான் அவரை விட்டு பிரிய மாட்டேன். சாந்தி, மோகன், வாங்க போகலாம்.
அம்மா, நீ அங்க போறதை விட உன் கணவரை இங்க கொண்டு வரதான் பெட்டர்னு நான் நினைக்கிறேன்.
அது முடியுமா அண்ணா?
ட்ரை பண்றேன், ஒரு நாள் அவகாசம் கொடு.
டான் டான் என்று இரவு மணி பனிரெண்டு அடிக்கிறது. ஒரு மாடியிலிருந்து இரண்டு லேடிஸ் செருப்புகள் ரோடில் வந்து விழுந்தன. அதனைத் தொடர்ந்து ஒரு பெண்ணின் கால்கள் பைப்பை பிடித்துக் கொண்டு இறங்கின. செருப்பை காலில் போட்டுக்கொண்டு சரக் சரக்கென்று அந்த இருளில் நடந்து சென்றன. அந்த கால்களுக்கு சொந்தமானவள் தான் சிஐடி சிங்காரி. ஆ உஷா, நல்ல சமயம். இதே பன்னெண்டு மணிக்குத்தான் சிஐடி சிங்காரிய புறப்பட்டார். நீயும் புறப்படு. அட்லீஸ்ட் அந்த போலீஸுக்காவது உண்மையை புரியவை. கரெக்ட்.
யார் நீ?
ஹோட்டல் டீலக்ஸ்ல உல்லாசமா சேகர் கூட காதல் பண்ணிட்டு இருந்த போது அந்த கன்றாவி காட்சியை கண்ணால பார்த்தவனா. ஓடாத, நில்லு. சொல்லு, ஏ பயம் வந்துருச்சா?
நான் எதுக்கு பயப்படணும்? கொலை செஞ்சு சேகர், அவர்ல பயப்படணும்.
ஆமா, உனக்கு அங்கிள் மாதிரின்னு ஒரு ஆள் உங்க கூட இருக்கானே, யார் அந்த புது அங்கிள்? உங்க ரெண்டு பேரையும் பார்த்து சேகர் ஏன் பயப்படணும்? அவர் ஏன் திடீர்னு மௌனம் ஆனாரு? சொல்லு, என்ன உங்க திட்டம்? சொல்லு. சொல்ல போறியா இல்லையா? சொல்லு. இல்ல போலீஸ் போயிட்டு.
அண்ணே, உஷா உங்க கூட வந்தாளா?
இல்லைம்மா.
இல்லையா? அப்ப எங்க போயிருப்பா?
எங்க போய் வீட்டுல இல்லையா? சரியா போச்சு போ. அவ பெரிய துஃபான் குயின், அவ மனசுல அபிப்பிராயம். எங்க துப்பறிய போய் மாட்டிக்கிட்டாளோ?
சண்முகம், உஷாவை எங்கேயாவது பாத்தியா?
இல்லைங்களே.
அவசர கொடுக்க எங்கேயோ ஓடிட்டான். சண்முகம், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள உங்க முதலாளியை எங்க கொண்டு வந்து சேர்க்கணும். உஷா வேற கண்டுபிடிக்கணும். நான் சொல்றபடி சரியா?
சொல்லுங்க.
ஓ my God, என்ன திடீர்னு லைட் ஆஃப் போச்சு. சண்முகம், அலமு, சண்முகம், என்ன விளக்கெல்லாம் அணைஞ்சு போச்சு? என்ன திடீர்னு இப்படி ஆகி போச்சு?
எங்க போய் எலக்ட்ரிஷியன் கூட்டி வர்றேன்.
சீக்கிரம் கார் எடுத்து போய் சீக்கிரம் வரணும்.
இதோ வர்றேன்.
குயிக்.
எலக்ட்ரிஷியன்மா.
எலக்ட்ரிஷன் இப்படிதான் மூஞ்சி லைட் அடிக்கிறதா? போ போய் போய் என்னன்னு பாரு.
வாங்கண்ணா, ஒரு இடத்துல உட்காருங்க.
சேகர், சேகர், யோ, அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி என்கிட்ட கொடு.
ஐயா எந்திரிங்க, எந்திரிங்க.
சண்முகம், சேகர தங்கச்சிக்கிட்ட கூட்டிட்டு போங்க. மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சீக்கிரம்.
யாருன்னு தெரியல, நம்ம ஐயா அம்மா.
நீங்களா?
சத்தம் போடாதீங்க. ஐயா இருந்த இடத்துல சுந்தரையா இருந்துகிட்டு ஐயாவை யாருக்கும் தெரியாம இங்க அனுப்பிச்சிருக்காங்க. விஷயம் வெளியே தெரிஞ்சதோ விபரீதமாயிடும்.
இல்ல, பேச மாட்டேன், வாயே திறக்க மாட்டேன். என் தெய்வம் எனக்கு கிடைச்சதே போதும். வாங்க, உள்ள வாங்க.
ஓ, நீங்களா? இங்கே வந்துட்டீங்களா? என்னாச்சு உங்களுக்கு? திடீர் ஜாலி.
நான் ஜாலியா இருந்தவன் தானே விமலா.
இல்லைங்க, நீங்க ஒரு கொலைகாரங்கிட்ட மறந்துட்டீங்களா?
ஆ, கொலகாரனா இருந்தா என்ன, சட்டத்துக்கு தெரிஞ்சு என்ன தண்டிக்கிற வரைக்கும் எனக்கு நானே ஏன் தண்டனை கொடுப்பானே? வா, எங்கேயாவது ஜாலியா காஷ்மீர் கொடைக்கானல் போயிட்டு வரலாம். Come on.
போலாம் போலாம், இந்தாங்க என் கையால தரேன், சாப்பிடுங்க.
Thank you.
விமலா, இவன் எப்படி இந்த ரூமுக்கு வந்தான்? ஏன் மயங்கி கிடக்குறான்?
அது ஏன் கேக்குறீங்க? இனிமே இவர் செய்த கொலையை காட்டி நாம பயமுறுத்த முடியாது. இவருக்கு பயம் தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்ல, செஞ்ச கொலைக்கு சட்டம் தண்டிக்கும் வர தான் இஷ்டம் போல அனுபவிக்க போறாராம்.
ஓஹோ விமலா, நம்ம திட்டம் ஒழுங்கா நடக்கணும்னா ஒண்ணு இவன் நமக்கு பயந்துகிட்டு இருக்கணும், இல்ல மயங்கி இருக்கணும். மயங்கி இருக்கிறது தான் பெட்டர். அதனால அவனுக்கு ஆகாரமே இனி விஸ்கி தான். அடைக்கலம் பெண்கள், இருப்பிடம் நம்ம ரகசிய அறை.